ஓர் உண்மை கதை. தந்தை ஒருவர் தன் மகனை இராணுவத்தில் பணியாற்ற சந்தோஷமாக அனுப்பி வைக்கிறார். இராணுவத்திற்கு சென்ற அந்த மகனோ மிகுந்த சிறந்த பணியை செய்து கொடுத்து நல்ல ஒரு போஸ்டிங்க்கு வருகிறார். மகன் சிறந்தவனாய், தலைவனாய், வழிநடத்துகிறவனாய் மாறுகிறதை கண்டு தகப்பனுக்கு மிகுந்த சந்தோஷம். ஒரு நாள் திடீரென்று சொல்லி போர் ஒன்று வருகிறது. போரிலே மிக கொடூரமான சண்டை. அந்த நேரத்திலே ஒரு குண்டு பாய்ந்த ஒரு மனிதனை போர்க்களத்தில் காப்பாற்ற இந்த மகன் ஓடி போய் தடுத்து நிறுத்துகிறார். திடீரென்று எங்கிருந்து வந்த குண்டு அவன் மேல் பாய்கிறது. அந்த மகன் மரித்து போகிறான். இதை பார்த்த காப்பாற்றப்பட்ட அந்த வீரனோ மிகுந்த கவலை அடைந்து, எனக்காக தன் உயிரையே கொடுத்து விட்டாரே இந்த மகன் என்று சொல்லி அந்த மகனுடைய உருவத்தை தன் மனதில் பதித்து வைத்துக் கொண்டார். நாட்கள் சென்றது. ஒரு நாள் அந்த மகனுடைய உருவத்தை அழகாக ஓவியமாக வரைந்து கொண்டார், எடுத்துக்கொண்டார். இவருக்கு விடுமுறை வந்தது. இந்த வீரன் அப்படியே தன்னோட ஊருக்கு போகிறார். அவன் மனசுக்குள்ள ஒரு விதமான உறுத்துதல் இருந்து கொண்டே இருக்கிறது. நாம் ஏன் அந்த மகன் போரில் இறந்து போனானே, அந்த மகனுடைய தந்தையை போய் சந்திக்க கூடாது என்று சொல்லி போகிறார். அங்கே போனால் என்ன ஆச்சரியம், அந்த தந்தை கூட ஒரு ஓவியராய் இருக்கிறார். எனவே அந்த தந்தையிடம் நடந்ததை கூறி கண்ணீரோடு கூட சொல்லி இந்த ஓவியத்தை கொடுக்கிறான். அப்பா, உன் மகன் மரித்து விட்டான், ஆனால் எனக்குள்ளே வாழுகிறான். என்னால் முடிந்த அளவுக்கு அந்த மகனுடைய படத்தை ஓவியமாய் வரைந்திருக்கிறேன். என்னால் முடிந்தது இதுதான் என்று சொல்லி அவர்களுக்கு கொடுக்கிறார். அந்த தகப்பனும் பெற்றுக்கொண்டு கண்ணீரோடு அதை வைத்துக் கொள்கிறார். நாட்கள் செல்ல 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 இந்த தகப்பன் ஓவியங்களை பெற்றுக் கொள்கிறவர் மாத்திரமல்ல, வரைந்து விற்பனை செய்கிறவருமாயும் இருக்கிறார். என்ன ஒரு ஆச்சரியம்! விற்பனை செய்கிற இந்த மனிதத்திலே ஓவியம் வந்து சேர்ந்ததே, ஆச்சரியமா இருக்கிறது அல்லவா? நாட்கள் சென்றது. திடீரென்று சொல்லி ஒரு நாள் அந்த தகப்பனாகிய ஓவியனும் மரித்து போகிறான். நாட்கள் வந்தது. உயில் எடுத்து படிக்கிறார்கள். உயில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஓவியங்கள் அனைத்தையும் தயவு செய்து நீங்கள் விற்றுவிடுங்கள் அல்லது ஏலத்தில் விட்டுவிடுங்கள் என்று சொல்கிறார். அதை ஓவியத்தை, அந்த ஓவியங்களை கொண்டு சென்று அந்த ஏலத்தில் விட்டுவிடுகிறார்கள். விற்கும் பொழுது முதலாவது அவனுடைய மகன் மரித்தானே, அவனுடைய ஓவியத்தை விற்பனை செய்யும்படியாய் ஏலத்தில் விடுகிறார்கள். ஒருவரும் அந்த மகனுடைய படத்தை வாங்கவே இல்லை. யாருக்கும் பிடிக்கவில்லை. எல்லாரும் திட்டுகிறார்கள், என்ன இது, முதலாவது மற்ற படங்களை விடுங்க, மரித்து போனத மகனை விட்டுடுங்க அப்படிங்கிறார்கள். அங்கே தூரத்தில் உட்கார்ந்து கொண்ட வயதான ஒரு மனிதர் கேட்கிறார், விவசாயி ஏழையானவர் கேட்கிறார், அப்பா அந்த படத்தை எனக்கு கொடுத்துருங்களேன், என்கிட்ட $20 இல்லை, ஒரு $15 தான் வச்சிருக்கிறேன், அதை எனக்கு கொடுத்துறீங்களா என்று சொல்லி வாங்கிக் கொள்கிறார். அவர்களும் சந்தோஷமாக, ஓ, இந்த படத்தில் என்ன அப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி $15க்கு அதை கொடுத்து விடுகிறார்கள். அந்த ஏழை முதியவர் அதை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக போகிறார். எல்லா படங்களும் விற்று தீர்ந்தது, ஏலம் விற்று தீர்ந்தது. கடைசியாக ஒரு உயிலை வாசிக்கிறார்கள். எல்லாரும் நின்று விட்டார்கள். கொண்டிருக்கிற எல்லாரும் நின்று விட்டார்கள். திரும்பி பார்க்கிறார்கள், என்ன அது? அந்த உயிலானது என்ன என்றால், இந்த மரித்து போன அந்த மகனுடைய உருவத்தை பெற்றுக் கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் இங்கே வர வேண்டும் என்று ஒரு அறிக்கை இடுகிறார்கள். அந்த வயதானவர் போகிறார். என்ன ஆச்சரியம்! தகப்பனே, உனக்கு இந்த ஓவியம் மாத்திரமல்ல, இந்த ஓவியனுடைய சொத்தும் எல்லா ஐஸ்வர்யங்களும் அவன் தகப்பனார் சேர்த்து வைத்தாரே. அவர் எழுதும்போது உயிலிலே இப்படியாக எழுதி வைத்திருக்கிறார், இந்த ஓவியத்தை யார் பெற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கே சென்றடைய வேண்டும் என்று சொல்லி. என்ன ஆச்சரியம்! எல்லாரும் பிரமித்து போய்விட்டார்கள். அடடா, நான் மிஸ் பண்ணிட்டேன் என்ன சொல்லிட்டு. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, நீங்களும் கூட மிஸ் பண்ணிட்டேன்னு நினச்சிருப்பீங்க இல்லையா? இப்போது உங்களுக்கு ஒரு தருணம் வந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன் தன் பிள்ளைக்காக சேர்த்து வைத்த அனைத்து ஆசீர்வாதங்களும் ஐசுவரியங்களும் மகிமையும் கனமும் துதி எல்லாவற்றையும் அவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறார்களே, அவர்களுக்கு கொடுக்க பிதா சித்தமாயிருக்கிறார். இதையாவது நீ பெற்றுக்கொள்ள ஆசையா இருப்பாயா? அல்லது மிஸ் பண்ணி விட்டு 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 கண்ணீரோடு நிற்பாயா?